கதை: கருணையின் சக்தி. நூற்றாண்டுகளுக்கு முன்பு இருளின் மன்னன் அசுரேஷன் என்று அழைக்கப்பட்டான். அவனின் கண்கள் எரியும் நெருப்பைப் போல எப்போதும் சிவந்து கொண்டே இருந்தது. அவனின் முகத்தில் பயத்தை தூண்டும் பற்கள், இரும்பு கவசம், கூர்மையான கொம்புகள் இவை அனைத்தும் அவனை வெல்ல முடியாதவனாக காட்டின. அவன் எங்கு சென்றாலும் மக்கள் நடுங்கி மறைந்து விடுவார்கள். அவருக்கு ஒரு மட்டும் குறிக்கோள், அனைவரின் உள்ளத்திலிருந்தும் நம்பிக்கை மற்றும் கருணையை அழித்து விட வேண்டும் என்பதே. ஆனால் ஒரு சிறிய கிராமத்தில் ஆராதனா என்ற ஒரு சிறுமி வாழ்ந்தாள். அவள் எப்போதும் புன்னகையுடன் பிறருக்கு உதவி செய்வதில் மகிழ்ச்சி அடைந்தவள். அவளின் உள்ளம் சுத்தமான அன்பால் நிரம்பியிருந்தது. ஒருநாள் அசுரேஷன் அந்த கிராமத்தை அடைந்தான். மக்கள் அனைவரும் ஓடி மறைந்தார்கள். ஆனால் ஆராதனா மட்டும் நின்றாள். அவள் பயப்படாமல் அந்த அசுரனை நோக்கி சொன்னாள், உன் கண்களில் எரியும் கோபத்தை பார்க்கிறேன். ஆனால் உன் உள்ளத்தில் யாரோ உன்னை நேசிக்க வேண்டும் என்ற தாகத்தையும் பார்க்கிறேன். அவளின் மென்மையான குரலும் கருணையுடன் கூடிய பார்வையும் அசுரேஷனின் உள்ளத்தில் மறைந்திருந்த மனித உணர்வுகளைத் தொடர்ந்தன. பல நூற்றாண்டுகளாக யாரும் அவனை அன்புடன் பார்த்ததில்லை. அவனின் கண்களில் மெதுவாக நெருப்பு குறைந்தது. அந்த நாள் முதல் அசுரேஷன் தனது வாளையும் கோபத்தையும் விட்டு கிராம மக்களை பாதுகாக்க ஆரம்பித்தான். அவன் உணர்ந்தான், அன்பும் கருணையும் தான் உலகின் மிகப்பெரிய சக்தி. பொருள்: வெளியில் எவ்வளவு பயங்கரமாக தோன்றினாலும் உள்ளத்தில் ஒரு சிறிய ஒளி, அன்பு, கருணை இருக்கிறது.